ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது இப்போ மேக்ஸ் TNUSRBயில் காவலர் தேர்வில் நிச்சயமாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா தேர்வுலையும் இந்த எண் சீரீஸ் வந்து கம்பல்சரி வச்சுருக்காங்க. ஸோ காவலர் தேர்வில் கம்பல்சரி ஒரு 2-3 கொஸ்டின்னு கண்டிப்பாக இந்த எண் சீரீஸ்லேருந்து வந்துடும். ஸோ எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் கீழே எழுதியிருக்கேன், மேலேயும் எழுதியிருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினை பார்த்துட்டு அடுத்தது நீங்கள் ஆன்சரை பார்க்கணும். ஆன்சரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஆன்சர் என்னென்ன கொடுத்துருக்காங்க? 6 11 9 7. ஸோ இந்த ஆன்சரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஸ்டினை பார்க்குறோம். என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 15 எப்படி சார் 12 ஆச்சு? அனைத்து மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ நம்ம கேட்குறோம், போகிறோம், எல்லாம் சிந்திக்கிறோம். ஆனால் அந்த தேர்வு நேரத்தில் கண்டிப்பாக எப்படி 15 12 ஆச்சு நம்ம யாருமே சிந்திக்கவே மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா ஆப்ஷனில் போட்டு வந்துகிட்டே இருப்போம். ஸோ ஜஸ்ட்டு இந்த எண் சீரீஸை வந்து கொஞ்சம் நீங்கள் நிதானமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக போட்டுடலாம். மார்க் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 எப்படி சார் 12 ஆச்சு? அப்போ 15ல் -3 பண்ணிங்க, 3 பண்ணிங்கன்னா 12 ஆகிடும். 12 எப்படி சார் 13 ஆச்சு? 13 வந்து ப்ளஸ் வந்து 1 ஆகிடுச்சு. இப்போ வந்து 12 கூட ப்ளஸ் 1 பண்ணிங்கன்னா 13 ஆகிடும். 13 எப்படி சார் 10 ஆச்சு? அப்போ 13ஐ 3 மைனஸ் பண்ணுங்கள், 3 மைனஸ் பண்ணிங்கன்னா 10 ஆகிடும். 10 எப்படி சார் 11 ஆச்சு? 10ஓட 1 ப்ளஸ் ஆட் பண்ணிங்கன்னா 11 ஆகிடும். இப்போ 11 எப்படி சார் 8 ஆச்சு? இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 11 எப்படி 8 ஆச்சு? அப்போ ஏதோ ஒரு ஆப்ஷன் சொல்லிட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. 11 வந்து எப்படி 8 ஆச்சு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 11ஓட 3 மைனஸ் பண்ணுங்கள். 3 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 8. 8 வந்து ஸோ எப்படி 8? 8க்கு அப்புறம் நான் என்ன சார் பண்ணுறது? நான் ப்ளஸ் பண்ணுறதா மைனஸ் பண்ணுறதா ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரே ஒரு ட்ரிக்ஸ் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணியிருக்கீங்க 3யை, செகண்ட் என்ன பண்ணியிருக்கீங்க? ப்ளஸ் 1 அப்படின்னு பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன ப்ளஸ் பண்ணாலும் லாஸ்ட்டில் நீங்கள் ப்ளஸ் தான் பண்ணணும். இங்கே 8 இருந்தாலும் சரி, 14 இருந்தாலும் சரி, 15 இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட்டில் கம்பல்சரி ப்ளஸ் தான் பண்ணணும். ஸோ ப்ளஸ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 8 + 1 அப்படி பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஆன்சர் 9. 8 + 1 ஆட் பண்ணிங்கன்னா 9 வரும். Thank you guys. So இந்த சம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ சின்ன ஸ்மால் டிப்ஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா சற்று கொஞ்சம் சிந்திச்சு அந்த சம் வந்து சால்வ் பண்ணுங்கள். Thank you.